பிரபல முன்னணி திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவர இருக்கின்ற வாழை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி தமிழ்நாடு இயக்குனர் மாரி செல்வராஜ் நற்பணி இயக்கம் சார்பில் குருதிக்குடை வழங்கும் நிகழ்ச்சி பாளை அரசு மருத்துவமனை இரத்த வங்கி பிரிவில் வைத்து இன்று நடைபெற்றது. இயக்குனர் மாரி செல்வராஜ் சகோதரர் மாரிராஜா இந்த முகாமினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து தானும் இரத்த தானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் வள்ளிநாயகம், மாநில பொதுச் செயலாளர் முத்துப்பாண்டியன், மாநில துணைத் தலைவர் முருகன், இரத்த தான இயக்க மாநில தலைவர் தங்கராஜ், பொருளாளர் வேலுமயில், வழக்கறிஞர் அணி துணைத் தலைவர் ராமசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 30க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.